Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ பெய்கிற மழைக்கு நல்லா ரசமும் நாட்டுக்கோழி வறுவலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வாங்கிட்டு வந்த நாட்டுக்கோழி சிக்கனை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சட்டுன்னு வேகாதுங்க, அதனால் குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நாலு விசில் விட்டுக்கலாங்க. நாலு விசில் விட்டதும் சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா பூ போல் வெந்து வந்துடும். இப்போ இதை நாம் தாளித்து விட்டுக்கலாங்க. இது பக்கமாக இருக்கட்டும். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். ஸ்ட்ரெயிட்டாக வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கந்தோம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் ரெண்டு பழுத்த தக்காளி பார்த்து சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கந்தோம். இப்போ நாம் மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. முதல்ல நாம் உப்பு, காரம், மஞ்சள் தூளெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் ரெண்டு ஸ்பூன் போல் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கந்தோம். இப்போ நாம் வேக வச்சு வச்ச இந்த நாட்டுக்கோழி கறியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த தண்ணியே போதும் இது வேகிறதுக்கு. ஆல்ரெடி நல்லா வெந்துச்சு, உப்பு காரம்லாம் கூட அதில் நல்லா இறங்கியிருக்கும். அதனால் நிறைய தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கறி வெந்து இந்த ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததும் கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணி பாருங்கள். முதல்ல நாம் உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தலைனா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதும் திறந்துக்கலாம். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சு ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ பெய்கிற மழைக்கு சூடாக ஒரு வேளை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நாட்டுக்கோழி வறுவல் ரசத்து கூட வச்சு சாப்பிட பிடிக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல சமையல் வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய்ங்க. Thanks for வாட்சிங்.